போடு பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி தங்கரதம் போலே ஆடும் தாரக்கள்ளி தாளத்தையே சேர்த்து பாடு அச்சாரம் சொல்லி.
அப்படி அப்படி பம்ம பம்பை உடுக்கை கட்டி பரிவட்டை மேலே கட்டி தங்கரத போலே ஆடும் சித்தாட குயிலே.
ஓ
ஓ
கண்ணக்கோள் போடுவதற்கும் காதல் போர் செய்வதற்கும்
ஏ தந்தரத்தையா தானா தட தந்தரத்தையா தானதையா
களமென்று பேரு வந்த காரணம் என்ன? கட்டுக்கதையெல்லாம் அளக்காம கூரடி நின்னு.
போடு பம்பை உடுக்கை கட்டி பரிவட்டை மேலே கட்டி
நீ மான மைத்தலோட பிடிக்க மாட்ட.
ஏழு எட்டு புள்ள பத்து ஏழையா ஆகிவிட்டேன்.
தந்தனத்தையா தானா தன தந்தனத்தையா தானதையா.
ஏழு எட்டு புள்ள பத்து ஏழையா ஆகிவிட்டு வாடாம வாடுறாளே ரோட்டுல நின்னு இவ வாட்டத்தை கூற வேணும் கூற.
என்னைய வேடிக்கை பாக்குற?
ஏய், ஏண்டா, எப்பவுமே வந்து ஊட காலை விடுவ, கைய விடுவ, இப்ப ஒன்னையுமே விடாம வேடிக்கை பாக்குற.
அது வாட்ட ஓரமா கலந்து.
செஞ்சுட்டு போறாரு விடு.
மாப்பிள இங்க வாயா.
ஏய், செய்யற ஆளையெல்லாம் விட மாட்டேங்கிற, இருந்தாலும் எதுக்குடா விடுற?
மாப்பிள மாப்பிள யார் யாது?
இதுதான் உங்க தங்கச்சி.
ஏய் போயா.
ஆமையா தங்கச்சி தாயா.
அக்கா மூலம் போன பின்னாடி அக்கா தங்கச்சி நல்லா இருக்குமா?
அப்படியா அப்படியா? இது உங்க தங்கச்சி, என் தங்கச்சி உள்ள இருக்கியா?
ஏய்
ஆமா.
நான்
எதன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியிலே ஏதாவது
புத்தி இருக்கு மாமா சாமந்தி வாங்கி வாங்க.
ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில
ஏதாவது புத்திருக்கு மாமாதாமடி வாங்கி வந்தேன்.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்டி.
எதன்னானே தாமரப்பு தள்ளாடும் தண்ணியில.
கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? விட்டுற வெளியிற மூடுற நெருப்புல குளிரு காயட்டும்.
போடு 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 போடு.
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ பெரியாச்சு, ஒளிவா மரவா பேசி சிரிக்க கூட துணையாச்சு. மாமன் தரணும் சீரு
ரெண்டு மாங்கா கட்டு தோடி
இது சிரிக்கிற தங்க தேரு, உன் தேவை என்ன கூறு. விடல புள்ள நான் ஒரு விவரம் கேட்க வேணும்.
ஏழன்னானே அமரப்பு மாமதல்லாடும் தண்ணியில.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, நீ பூத்த மாயம் போல மாமாவும் பேச்சு.
அடி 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 அப்படி அடி கண்ண உனக்கு மீன் புடிச்சு கணக்கா மாட்டட்டுமா?
விடுகிற வரைக்கும் மடியில சாஞ்சு விஷயம் சொல்லட்டுமா? கையில அணைக்கிற போது நீ துள்ளி கொதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு.
ஒரு விடல புள்ளனே ஒரு இருப்பு சேல கலரு
ஏ தன்னானே தாமரப்பும் மாமா தள்ளாடும் தண்ணியில்.
போடு போடு. ஏழாவரே முத்திருக்கு மாமாதாவரி வாங்கி வந்து.
அண்ணா அழைத்த காரணம் என்ன?
தங்கச்சி, ஐயோ மணி வந்தாதான் எனக்கு குளு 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 குளுன்னு இருக்கு.
இருக்கும்ல உனக்கு, நேத்து இப்படிதான் சொன்ன. அண்ணா அழைத்த காரணம் என்ன?
தங்கச்சி தங்கச்சி நம்ம இனத்தவர் வந்திருக்காரு.
எதுக்கு வந்திருக்கு?
அதோ தெரியுது வெள்ளி மேல வெள்ளி மேல இருந்து மான தெரிஞ்சது துரத்தி வந்த மானு திரு திரு ஓடி அந்த இதுக்குள்ள புகுந்து உள்ள ஓடிருச்சு.
எங்க தெரியுது? ஏய்
இதுக்குள்ள மானு போச்சுன்னா
எங்க தெரியுது?
அந்த
எங்க தெரியுது? மழையவே காணோம்.
நல்லா இருக்கு.
பொய் சொல்லக்கூடாது.
ஆமான்னு சொல்லு.
பொய் சொன்னா நீ தானே கிள்ளி வைப்ப. எங்க மழை தெரியுது?
இன்னைக்கு சொல்லு, ஆமான்னு சொல்லு.
மழை இல்லடா.
மழை இருக்கு, ஆமான்னு சொல்லுங்கிறியா?
இரு இல்ல.
அப்புறம்
ஐயோ பொய் சொல்ல மாட்டேன் சாமி, கண்ணை குத்தும்.
இந்த நேரம் நீ பொய்ய சொன்ன அப்பதான் காசு சரியா கொடுப்பாங்க.
ஆஹா மழை இல்ல இல்ல.
மழை இருக்கு, அட இருக்குன்னு சொல்லு பக்கி.
ஏன் இருக்குன்னு சொல்லணும்னா என்ன சொல்லணும் சொல்லு? இருக்குன்னு சொல்லணுமா?
நீ இல்ல இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கவே, நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமான்னு சொல்லணும்.
ஆ ம்
மழை இருக்கா? இங்க கேளு பக்கி, மழை இருக்கா?
ஆ இல்ல.
ஏய், உன் தங்கச்சி புதுசா ஒரு ஆட்டம் கத்து வச்சிருக்கு.
அங்க பாரு நல்லா.
அது அப்புறம் ஆடுறேன்.
மழை மழை இருக்கா?
இல்ல இல்லடா.
ஆமான்னு சொல்லு. மலையில மலையில
இல்லாத மழை எப்படா இல்ல இங்க இருக்குன்னு சொல்ல சொல்ற? மழை இல்ல,
ஊர்ல வடதிங்க கூட காசு கொடுக்க மாட்டாங்க, யாவும் வச்சுக்க.
மழை இல்ல.
ஆமான்னு சொல்லு பக்கி.
ஐயோ நான் பொய் சொல்ல மாட்டேன்.
ஏன் நீ ஒரு மணிக்கு இங்க ஆளோல சோனு பறவை பறவை வந்துச்சா?
வந்துச்சு நான் சொன்னா வரும்.
ஆ வந்துச்சு, நடு வீட்டுல வர்றேன். ஆமான்னு ஒத்துக்க.
மழை இல்லடா முட்டா பையில. எங்கடா மழை இருக்கு?
அது சரி, அப்ப எல்லாம் சும்மா போக வேண்டியது, வண்டி வாடகை கூட கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா நான் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன்.
ஐயா ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஆமான்னு சொல்லு பக்கி.
கதையை கெடுத்து விடாதா?
சொல்ல மாட்டேன்டா, நீ தானடா போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருக்குற.
இந்த ஆள் வேற குட்டி ஓட்ட பூனை மாதிரி இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டே வர்றாரு.
அடே மலை எங்கடா இருக்கு, ஏன்டா அப்படி போய் சொல்ற?
இரியா, நீ வேற ஏறிக்கிட்டு கிடக்காம. ஆமான்னு சொல்லு.
இல்லடா.
காலையில உனக்கு சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல போய் பொறி உருண்டை வாங்கி தர்றேன்.
பொறி உருண்டையா? சத்தியமா?
சத்தியமா.
அம்மா சத்தியமா?
ஆமாடா.
டேய் மலையை பாடுறா, அதுல ஒரு எறும்புக்கு தலையில அடிபட்டு கட்டு போட்டிருக்குடா, பாவம்டா.
ஒரு பொறி உருண்டைக்கு இந்த மலையில இருக்க எறும்புக்கு மண்டை உடஞ்சிருக்கு, கட்டு போட்டிருக்கு.
தலையில கட்டு போட்டிருக்கு பாவம்.
காலு ஒடிஞ்சு தொங்குமே.
என்ன நாடம் பாக்குறியா? ஆமா நான் மலை இருக்கு.
அந்த வெள்ளிமலையிலிருந்து நம்ம இனத்தவர் மானை துரத்தி வந்தாரு.
சரி ஆ
துரத்தி வந்த மானு திட்டு திட்டு திட்டுன்னு ஓடி அந்த இதுக்குள்ள புகுந்து உள்ள ஓடி.
ஏய் ஓயாமலே இதுக்குள்ளேயே மானு போவோமையா?
நம்ம வனத்துக்குள்ள
இதுக்குள்ள மானு போச்சுன்னா அதோட செத்துரு வைக்காம.
மானை பாத்தீங்களா? ஏய் ஐயே அப்பா, மானை பாத்தீங்களா?
ஐயோ இல்ல மானை பார்க்கல. இல்ல இல்ல பார்க்கல,
நீ பாத்தியாடி? ரெண்டு பேருமே பார்க்கல.
நானும் பார்க்கல, ரெண்டு பேருமே பார்க்கல.
ரெண்டு பேருமே பார்க்கல.
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டான் சொல்லிட்டான்.
சொல்லிட்டீங்களா? வாங்க போலாம்.
போங்க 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 மொத்தமா. நீ எங்க வர? ஐயோ இந்த ஆளு மான இதுல ஓட பிடிக்க மாட்டேன். சரி அஞ்சரை மணிக்கு மான காணும், மட்டையை காணும், கொட்டையை காணும் வந்து விட்டு அந்த பிள்ளைய குடிக்கிட்டு எங்கேயா வர?
அண்ணா
ரெண்டு பேரும் ரூம் பார்த்தீங்களா?
அம்மா இந்த முதுகுல அடிக்குது வர. என்ன?
மான் இல்ல இல்ல சொல்லிட்டீல்ல, அப்புறம் என்ன உனக்கு வேலை?
இல்ல சொல்லிட்டேன்.
வந்தவரை எப்படி அனுப்புன்றது எனக்கு தெரியும். நான் யாரு? ஓ தங்கச்சி. இங்க வாடா, இங்க வா.
என்ன தங்கச்சி?
நான் யாரு?
என் தங்கச்சி, என் தங்கச்சி எதுக்கு பொட்டு பொட்டுன்னு காசு அதுக்குள்ள வச்சு அடிக்கிறா?
இங்க வா, கிட்டக்கு வா. ஆ சும்மா வா, இதுல தானியம் தான் இருக்கு, காசெல்லாம் இல்லை.
மேல அடிக்காத.
இங்க வா, இங்க வாண்ணே, மரியாதையே வந்துரு, இல்லைன்னா அப்பா கிட்ட சொல்லுவேன்.
வரமாட்டேன். நீ அடிப்ப அடிப்ப பக்கி வரவேற்பு கொடு சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன். நான் யாரு?
நீ என் தங்கச்சி, என் உசுரு.
நான் யாரு?
அம்மா தள்ளி நின்று தொலையா, நீ வேற.
இங்க வா, இங்க வா, கிட்டக்கு வா.
வரமாட்டேன்.
நான் யாரு?
என் தங்கச்சி.
உன் தங்கச்சி தானே?
ஆமா வரமாட்டேன், நீ அடிப்பா.
இங்க வாடா.
என்ன அந்த வசனத்தை மாத்துங்கடா.
ஆமா என் தங்கச்சி தான் உண்மையாவே என் தங்கச்சி.
நான் யாரு? உன் தங்கச்சி தானே?
ஆமா
கண்டிப்பா உன் பேரை எப்படியாவது காப்பாத்திருவேன்.
காப்பாத்தியா எடுத்துருவியா?
அவரை பின்னங்கால் பிடரியில தெரிக்கிற அளவுக்கு ஓட வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ போய் உன் வேலையை பாரு.
எங்க இதே மாதிரி அவளை அடி பாப்பான்.
அது என் செல்லம், நான் அடிக்க மாட்டேன்.
அப்ப நானு
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. படா.
நெசமா?
ஆமா, வருக வருக, வேடு வருக வருக. உமது வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கு நாங்க என்னுடைய உண்மையான கம்பீரமான ரெண்டும் சரி, அன்பான அழகான தோழியிடம் சரி, நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வரதா சொல்லப்புறமான இடத்துல கிடையாது, வேற இடத்துல போய் தேடி பாருங்க.
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளிமானே, வெள்ளி நாக்கு படைத்த வள்ளிமானே,
வெள்ளினா
வெள்ளி நாக்குனா வளைஞ்சு கொடுக்காது.
வண்ண தமிழகத்தின் வளமை வராமல் வந்தாரை வரவேற்கும் பாங்கு உரையாமல் இந்த எண்ணத்தின் கவனம் இல்லாமல் இன்னார் என்று இனம் தெரியாத என்னை நன்னோக்குடன் வரவேற்ற தலைவி அவர்களே வருக. இன்று வேட்டையிலே எத்தனை மான்கள் துள்ளி ஓட அத்தனை மான்களிலும் அழகு மிக்கதுமான என் உள்ளத்தை கவரக்கூடிய மானை பார்த்தேன். இந்த மானை பார்த்த உடனே எப்படியும் பிடிக்கும்ன்ற எண்ணம் கொண்டேன். மான் ஓட ஆரம்பித்தது. மான் ஓடுனா விடுவனா? மான் ஓட நான் ஓட, மான் ஓட நான் ஓட, இப்படி மாறி மாறி ஓடி வரும் பொழுது ஓடி வந்த மான் இங்கே இருக்கிறது. மானை பிடிக்க வேண்டும், மானை பிடிப்பது உங்க அனுமதி வேணும். என் மானுக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கு.
இருக்கிற பெருமையை சொல்றேன் கேளுங்க. மலையோரம் கண்டேன் அழகான மானே, மானோடு நானும் விளையாடத்தானே, கலைவாணி திகழும் எனதாசை மானே, கவிமாலை சூடும் எனதாசை மானே. மா அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகுள்ள மான் எனதாசைமா
அழகுள்ள மான் எனதாசை மான், அழகான மான் பிடிக்க
என் மா
அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன்,
அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன்.
தாழாத ஆசையாலே தவியாக தவிக்கிறேனே,
தாழாத ஆசையாலே தவியாக தவிக்கிறேன்.
அழகுள்ள மான் எனதாசை மான். எத்தனையோ மான் இருக்கு இது போல பார்த்ததில்லை,
எத்தனையோ மான் இருக்கு இது போல பார்த்ததில்லை.
என் மான் என் மான்
எத்தனையோ மான் இருக்கு இது போல பார்த்ததில்லை.
இந்த மான பார்த்ததாலே
இந்த மானை பார்த்ததாலே.
இந்த மான பார்த்ததாலே ஓடோடி நான் வந்தேன். அழகுள்ள மான் எனதாசை மான், அழகுள்ள மான் எனதாசை மான்.